Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான ரொம்ப சூப்பரான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஒரு சில பொருளெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்குறோம். அதனால் குழம்போட டேஸ்ட்டே அருமையாக இருக்குங்க. நான் சொல்கிற மெத்தடில் செய்து பாருங்கள். ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை வந்து இந்த மாதிரி காம்பு சைடெல்லாம் கட் பண்ணிக்கலாம். காம்பு ஃபுல்லாக கட் பண்ணாமல் நான் கட் பண்ண மாதிரி கட் பண்ணிவிட்டு கத்திரிக்காவோட அடிப்பகுதியில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் ஃபுல்லாக கட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. உள்ளே பூச்சி ஏதாவது இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு பூச்சி இருந்ததுன்னா அந்த பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 400 கிராம் அளவு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். அதெல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். கத்திரிக்காவை கட் பண்ணோடனே பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் போடுங்க. அப்போ தான் கத்திரிக்காய் வந்து கருப்பாகாமல் இருக்கும். இதே மாதிரி நான் சொன்ன மெத்தடில் கத்திரிக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காவை லைட்டாக துணி வச்சு தொடச்சிட்டு போடுங்க. ஏன்னா நம்ம தண்ணியில் போட்டு இது பண்ணியிருக்கிறதுனால எண்ணெயில் போட்டோன்னே தெறிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப தெறிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதில் கொஞ்சமாக எண்ணெயில் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதை கட் பண்ணி போட்டுட்டு அது கூட கத்திரிக்காவை சேர்த்து வதக்குங்க. இந்த மாதிரி செய்யும்போது எண்ணெய் வந்து அந்தளவுக்கு தெறிக்காது. கத்திரிக்காய் வந்து எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும்னா அதோட ஸ்கின்னெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு ஒரு மாதிரி சுருங்கி இருக்கணும். அதே நேரம் கத்திரிக்காய் வந்து ஒரு கால்வாசி அளவு வெந்திருக்கணும். அந்த மாதிரி அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். ஒரு மூடி போட்டு வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லாவே வதங்கி வந்துடும். பாருங்கள், கலரெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. அதே நேரம் ஸ்கின்னும் வந்து சுருங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி செய்துட்டு நம்ம குழம்பு வைக்கும்போது கத்திரிக்காவோட டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. குழம்போட டேஸ்ட்டும் சொல்லவே தேவையில்லை. நீங்கள் செய்து பாருங்கள். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு எப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செய்தீங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி செய்வீங்க. கத்திரிக்காயோட ஸ்கின்னெல்லாம் நல்லா சுருங்கிட்டு ஒரு கால்வாசியிலேருந்து நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே எண்ணெயிலேயே எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செய்தோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கூட சின்ன வெங்காயம் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இது கூட 10லேருந்து 15 பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேன். 3 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதெல்லாத்தையும் அரைச்சிட்டு நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும்போது குழம்போட டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. வதங்கி வந்தோடனே நம்ம தக்காளி பழம் வந்து 3 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதெல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், கால் ஸ்பூன் அளவு சோம்பு, கால் ஸ்பூன் அளவு வெந்தயம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கிடலாம்.
தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு தக்காளி நல்லா சுருண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வேறு ஒரு கடையில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். இதில் கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. பொரிஞ்ச உடனேயே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை 1 2 நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையுமே வதக்கிட்டு தான் நம்ம சேர்த்துருக்குறோம். அதனால் திரும்ப ஒருக்கா வதக்க தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு அதை சேர்த்துருங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து லைட்டாக ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செய்து பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லைட்டாக ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து வீட்டில் இருக்கிற குழம்பு பொடியே போதுங்க, வேறு எந்த பொடியும் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க தேவையில்லை. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுடுங்க. இப்போ லைட்டாக ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் அளவு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டோன்னா நல்லாயிருக்கும். இந்த டைமில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ, இல்லை குழம்போட குவான்டிட்டி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சுட்டு எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். வாசனையும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதே நேரம் குழம்போட திக்னஸும் பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. எல்லாத்தையும் அடி பிடிக்காமல் நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துடலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்க்கும்போது கத்திரிக்காவோட டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. அதை எண்ணெயில் போட்டு வதக்கிருக்கிறதுனால குழம்போட டேஸ்ட்டுமே இன்க்ரீஸாக இருக்கும். கத்திரிக்காய் சாப்பிட பிடிக்காதவங்களுக்கெலாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுங்க, அவ்வளவு வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ அந்த கத்திரிக்காவோடு சேர்த்து குழம்பும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்படி கொதிக்கும்போது குழம்போட சாறு எல்லாமே கத்திரிக்காயில் இறங்கிட்டு குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இதில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நல்லெண்ணெய் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் குழம்பு. இப்போ சுட சுட சாதத்தில் ஒரே ஒரு கத்திரிக்காய் வச்சு அந்த கிரேவி திக்கான கிரேவி எடுத்து போட்டு பசைஞ்சு ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோன்னா சும்மா அப்படி இருக்குங்க. நல்லா புளிப்பாக காரசாரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த டேஸ்டான கத்திரிக்காய் குழம்ப நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.